வணக்கம், நான் உங்கள் வருண் ஶ்ரீவத்ஸன். என்னோட சேனல் Sanadhanam simplified மெம்பர்ஸ்க்கு வணக்கம். நம்மளோட சேனல் வந்து நீங்க இது வரைக்கும் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுக்கு முன்பு வீடியோக்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா. So welcome to my channel. இந்த வாரம் நம்ம பார்க்க போறது வந்து, போன வாரம் நம்ம சனி பயிற்சி வீடியோக்களை பத்தி பார்த்தோம். அதுக்கு என்னென்ன கோவில், என்னென்ன பரிகாரம், சனியோடைய பாதிப்பிலிருந்து விடுபட. இன்னைக்கு வந்து புத்திர பாக்கியம் பத்தி பார்க்க போறோம். குழந்தை பேரின்மைக்கான அற்புதம் 3 தலங்களை பத்தி பார்க்க போறோம். வரிசையா நம்ம வருவோமா? செங்கல்பட்டுல இருந்து 2 இடம், செங்கல்பட்டு, தொழுப்பேடு, அங்கேருந்து நேரா விழுப்புரம் போறோம். நம்ம ஜெர்னியா இன்னைக்கு 3 கோவிலுக்கு வாங்க. பந்திக்கு முந்துங்கள், நானும் உங்களுடன் வருகிறேன். முதல் கோவில் வந்து நம்ம பார்க்க போறது எல்லாருக்குமே தெரிந்த பிரசித்தி பெற்ற கோவில் தான், சிங்கப்பெருமாள் கோவில், நரசிம்மர் கோவில்னு பேரு, பாடலாத்திரி நரசிம்மர் கோவில். ஆஸ் யூஸ்வல் உங்க எல்லாருக்கும் தெரியும். செங்கல்பட்டுல இருந்து கூடுவாஞ்சேரி போற வழியில இருக்கு சிங்கப்பெருமாள் கோவில்னால. சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து 5 நிமிஷம் நடதான். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச பிரபலமான கோவில், பாடலாதிரி நரசிம்ம பெருமாள் கோவில்னு தெரியும் எல்லாருக்கும். இதை பத்தி ரொம்ப அறிமுகம் யாருக்கும் தேவை கிடையாது. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கோவிலுடைய தலவிருட்சம் வந்து பாரிஜாத மரம் தான். ஆனா இந்த கோவில்ல வந்து ஒரு அற்புதமான ஒரு மரம் ஒண்ணு இருக்கு, ஏறு அழிஞ்சுல் அப்படிங்கிற ஒரு அற்புதமான தலமரம் ஒண்ணு இருக்கு. இந்த அற்புதமான மரம் வந்து இன்னும் சில கோவில்கள்ல கூட நீங்க தலவிருட்சமா பார்க்கலாம். உதாரணத்திற்கு சென்னை கும்மிடிப்பூண்டியை தாண்டி வந்து திருவள்ளூர்ல சின்ன காவனம் அப்படின்னு ஒரு ஊர் சிவன் கோவில் இருக்கு. அந்த கோவில்ல இந்த மரம் தான் தலவிருட்சம். அது தாண்டி இதே போல சிவகங்கை மாவட்டம் வைரவன்பட்டி அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய வளரொளிநாத சுவாமி என்கிற வைரவன் கோவில்ங்கிற பைரவர் கோவில்ல 7 அழிஞ்சில் விருட்சம் தான் தலவிருட்சம். என்னதான் அந்த பழைய மரம் பட்டு போனாலும் கருங்கல்லிலேயே அந்த மரத்தை வந்து சிற்பமா வடிச்சு வச்சிருக்காங்க நகரத்தார்கள். 7 அழிஞ்சில் விருட்சம். அதே போல இன்னொன்னு ஊரு வந்து கடலூர் கிட்ட சேத்தியா தோப்பு கிட்ட பூதங்குடி அப்படிங்கிற ஊர்ல என்னது அந்த ஊர் வந்து அந்த ஊர்ல கூட அந்த பீப்பாய்ந்த நாச்சியார் அம்மன் அப்படிங்கிற நாச்சியார் கோவில்ல, தாயார் கோவில்ல வந்து ஏறு அழிஞ்சிருக்கிற ஸ்தலம் விருட்சம் ரொம்ப விசேஷமானது. இந்த மரம்ன்றது நிறைய மருத்துவ குணங்களை கொண்டது. இது வந்து நாச்சியார் குறிப்பாக ஏறு அழிஞ்சில் மரம்ன்றது வந்து என்னன்னா சித்தர்களுடைய மூலிகை நூல்கள்ல குறிப்பிடப்பட்ட ஒரு மரம் தான். மூலிகை நூல், வைத்திய நூல்கள்ல குறிப்பிடப்பட்ட ஒரு நூல். அது மட்டும் இல்லாத பல கோவில மகத்துவமான ஸ்தல விருட்சமாகவும் இருக்கு, அரிய வகை ஸ்தல விருட்சமாகவும். அதே போலதான் என்னது இந்த இது வந்து ஆனா இந்த குறிப்பா இந்த மரத்தை பற்றி ஆண்டான் தன்னுடைய நாச்சியார் திருமொழியில் கூறியிருக்கிறார், பூத்து கடம்பேரி அப்படின்னு. இதுக்கு உதாகரிக்கிறதுக்கு 7 ஐந்தில் மரத்துடைய இதை சொல்லப்படுகிறது.
ஏறு அழிஞ்சில் மரம்ன்றது என்னன்னா அதுல இருக்கக்கூடிய அந்த இதை போட்டா அந்த தைலத்தை தேய்ச்சா வந்து மரம் வந்து ஒரு அந்த ஏறு அழிஞ்சில் மரத்தோட தைலத்தை தேய்ச்சா பட்டு போன மரமும் எப்படி பட்டு போகுமோ அதே மாதிரி பெருமாளுடைய காலடி பட்ட மரம் நீள் பூத்து கடம்பேரின்ற ஆண்டாள் என்னாச்சு, அந்த பட்டு காளியன் வந்து காளியனுடைய விஷத்தினால தாக்கப்பட்ட அந்த மரம் பெருமாளுடைய பாத திருவடி பட்டவனால, கிருஷ்ணனோட பாத திருவடி பட்டவனால உயிர் பெற்றது அந்த கடம்ப மரம் அப்படிங்கிறது வந்து ஆண்டாள் ரொம்ப அழகா விவரிக்கிறார். நீள் பூர்த்து கடம்பேரி அப்படின்னு அழகா தன்னுடைய நாச்சியார் திருமொழியில பெருமாள் வந்து அந்த கடம்ப மரம் மீது தன் திருவடி மீது காளியன் மீது பாய்ந்தான், காளியனுடைய தலை உச்சியின் மீது அப்படின்னு அழகா பாடுற ஆண்டாள். சரி, விஷயத்துக்கு வருவோம். இந்த கோவில்ல இருக்கக்கூடிய இந்த மரம் வந்து ரொம்ப விசேஷம் என்னன்னா, இது வந்து குழந்தை பேரை அருளக்கூடிய இந்த மரம். குறிப்பாக திருமணம் ஆகாதவர்கள், குறிப்பா குழந்தை பேரை வேண்டுபவர்களுக்கு இந்த மரம் ரொம்ப ஒரு வரப்பிரசாதியான மரம். சிங்கப்பெருமாள் கோவில்ல நீங்க பிரதட்சணமா வரும்போது, மலையை பிரதட்சணம் பண்ணி வரணும், கிரி பிரதட்சணம் பண்ணி வரும்போது, குகையை பிரதட்சணம் பண்ணி வரும்போது அந்த இடத்துல வந்து இது இருக்கு. என்னது அந்த ஏறு அழிஞ்சில் மரம் நீங்க பிராகாரத்துல பார்க்கலாம். இந்த மரத்துக்கு நீங்க வேண்டிய பரிகாரம் என்ன பண்ணணும்னா, செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் இல்ல ஒரு நல்ல நட்சத்திர நாள் அன்னைக்கு என்ன பண்ணணும்னா வந்து என்ன பண்ணுங்க, உங்களுடைய சேலைப்பை இருக்குல்ல சேலை, அதுல இருந்து ஒரு நூல் ஏற்று ஏழு நூலை எடுத்து அந்த மரத்துல அந்த ஊர் பெருமாள் பாடலாதிரி நரசிம்மர் நினைச்சு கட்டணும் அந்த நூல் ஏழைய. பிறகு என்ன செய்யணும்னா அந்த மரத்துக்கு அடியில மஞ்சள் தடவிட்டு விளக்கு ஏற்றி வச்சு மனமுருக வேண்டிக்கணும். இப்படி நீங்க வேண்டிட்டீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம்ன்றத, புத்திர பாக்கியம் நிச்சயம்ன்றத அங்க இருக்கக்கூடிய நரசிம்மரே உங்களுக்கு அருள்றாரு. அதை முக்கியமானது இந்த ஏறு அழிஞ்சில் தலவிருட்ச வழிபாடு. குழந்தை பேரினை அருள்கிறது இந்த விருட்சம் சிங்கப்பெருமாள் கோவில்ல இருக்கு. புத்திரபாக்கியம் இல்லாதவன் இதனை சென்று சேமித்து பலனடைக. இதுவரைக்கும் சிங்கப்பெருமாள் கோவில அந்த மரத்தை பார்த்து தரிசித்திருக்கேன்றவங்க கமெண்ட் பாக்ஸ்ல என்கிட்ட சொல்லுங்க. வணக்கம். அடுத்த கோவிலுக்கு நம்ம போவோம். இப்ப அடுத்த கோவில் இதே சிங்கப்பெருமாள் கோவில் தாண்டி செங்கல்பட்டு மாவட்டத்துலதான் இருக்கு. இதுவும் இந்த ஊர் எங்கன்னா செங்கல்பட்டுல இருந்து தொழுப்பேடு இருக்குல்ல, அந்த தொழுப்பேடு போயிட்டு தொழுப்பேடுல சந்திப்புல இருந்து அங்கேருந்து வலது பக்கமா போனா ஒரு 6 கிலோமீட்டர்ல இருக்கு. ஒரு சின்ன ஊர் தான். இந்த ஊருக்கு பேரு பாபுராயன் பேட்டை அப்படின்னு பேரு. பாபுராயருங்கிற ஒரு பக்தருடைய பேருனால அந்த ஊர் இன்னும் அழைக்கப்படுகின்றது. சரியா? இந்த ஊர்ல விஜய வரதராஜ பெருமாள் அப்படிங்கிற பெருமாளுக்கு கோவில் இருக்கு. ரொம்ப கோவிலே வந்து ஒரு சுவாரஸ்யமான வரலாறு. கிட்டத்தட்ட இந்த கோவில் எப்படின்னா ஸ்ரீரங்கம், காஞ்சிபுரம், இந்த கஷேத்திரங்களை தரிசிச்ச பலன் உங்களுக்கு கிடைக்கும் இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா.
எப்படியா இந்த முன்னாடி இந்த ஸ்ரீரங்கம் போலவே இந்த கோவில் இருக்கணும்ன்றதுக்கோசரம் 5 பிராகாரத்தை பாபுராயர் வந்து கட்டினார் இந்த கோவிலுக்கு. அது மட்டும் இல்லாம முன்னாடி வரதராஜர் வந்து இந்த கோவிலுக்கு எழுந்தருள்வாராம். உற்சவம் முன்னாடி வரதராஜர் அங்கிருந்து வர வைக்கப்பட்டாராம். திருப்பதியிலிருந்து சக்கரத்தாழ்வார் இந்த கோவிலுக்கு வர வைக்கப்பட்டிருக்காரு. அப்ப 3 பெருமாளை சேர்த்த பலன் இங்க கிடைக்கலாம். அதுல குறிப்பா காஞ்சி வரதரே இந்த கோவிலுக்கு ஏழ்றாருன்னா எவ்வளவு விசேஷம். அதனாலதான் அந்த வரதராஜருக்கு பேரு விஜய வரதராஜ பெருமாள் அப்படின்னு பேரு இந்த ஊர் பெருமாளுக்கு. தாயார் பெருந்தேவி தாயார். இந்த ஊர் கோவிலே கொஞ்சம் சுவாரஸ்யமான தரவரலாறு உண்டு. இந்த ஊர்ல இதுக்கு முன்னாடி காஞ்சிபுரத்துல ஒரு இவர் இருந்தார். என்ன சொல்ல வருது, மராத்தி மாநிலம், மராத்திய பிராந்தியத்தை சேர்ந்தவர், மகாராஷ்டிரால இருந்து கிருஷ்ணாஜி அப்படிங்கிறவர் வந்து காஞ்சிபுரத்துல தங்கி இருந்தாராம். அந்த காஞ்சிபுரத்துல தங்கி இருந்த போது என்னாச்சு, அவருக்கு வந்து ரொம்ப நாள் குழந்தை பேர் கிடையாதான். அப்ப என்ன பண்ணாராம், ஆனா அவர் வரதனுடைய தீவிர பக்தரா இருந்தாராம். நிறைய நேரமே உட்கார்ந்து என்ன பண்ணுவாராம், வரதராஜரே பல நேரம் வரதராஜர் காஞ்சிபுரம் தேவபெருமாள் சன்னதி வரதராஜர் கோயில வரதரை தரிசனம் பண்ணிட்டு இருப்பாராம். வரதராஜருடைய ஒரு அத்தியந்த பக்தர், ஆத்மார்த்தமான பக்தர் அவர். யாரு? கிருஷ்ணாஜி. ஒரு நாள் உத்தராதி மடத்தை சேர்ந்த சத்யபூர்ண தீர்த்தர், அவருடைய பிருந்தாவனம் கோல்பூர்ல இருக்க மெஹபூப் நகர்ல ஆந்திர பிரதேச உத்தராதி மடத்தின் பீடாதிபதியான சத்யபூர்ண தீர்த்தர் என்ன பண்ணார், காஞ்சிபுரத்துக்கு வந்து வந்தாராம். அப்ப காஞ்சிபுரத்துல இந்த என்ன வீதினா தேரவி வீதியில இருக்கக்கூடிய அந்த சன்னதி கிட்ட வந்துட்டு அங்க அவர் முகாமிட்டு இருந்தாராம் சில நாள். அப்ப கிருஷ்ணாஜி என்ன பண்ணாரா, சத்யபூர்ண தீர்த்தரை தரிசனம் பண்ண போகும்போது அவருக்கு ஒத்தாசையா சேவைகள்லாம் பண்ணாராம், கைங்கரியம் பண்ணாராம். அதாவது என்ன சொல்ல வருது, அவருக்கு தினமும் மூலராமர் பூஜைக்கு, ராம்தேவர் பூஜைக்கு இந்த மாதிரி வந்து என்னது துளசி பறிச்சு கொடுக்கறது, துளசி ஆஞ்சு கொடுக்கறது, புஷ்பமாலை கட்டி கொடுக்கறது, தீபத்துக்கு இந்த நெய் விளக்கெல்லாம் இது பண்றது, அதெல்லாம் பண்ணி கொடுத்தாராம். அவர் பல நாள் இந்த சேவையில வந்து பண்ணிட்டு இருந்தார். இதனால மகிழ்ந்து வேந்து போன சத்யபூர்ணர் ஒரு நாள் அவருக்கு நன்னா பலமா ஆசீர்வாதம் பண்ணாராம், பலமந்திராட்சத்தை கொடுத்து. அப்புறம் என்ன பண்ணாராம், ஒரு நாள் சத்யபூர்ண தீர்த்தரே சொன்னாரா, நாளைக்கு உங்க ஆத்துக்கு நான் திக்விஜயம் பண்றேன் அப்படின்னாராம். இவருக்கு கிருஷ்ணாஜிக்கு ஏக மகிழ்ச்சி. சுவாமி வந்து மறுநாள் வந்து அவர் வீட்டுக்கு திக்விஜயம் பண்ணி அங்கேயே மூலராமதேவர் பூஜை எல்லாம் பண்ணாராம். அப்ப இவர் என்ன பண்ணாருன்னா, அந்த கிருஷ்ணாஜி தானமா வந்து ஒன்ன தானமா அவருக்கு ஏதோ தரணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, அவர்கிட்ட எதுவும் இல்லையா, அவர் கொஞ்சம் ஏழையான அவர் பாவம், அவருக்கு ஒண்ணும் இல்ல பாவம். அதனால என்ன பண்ணாருன்னா, ஆத்துல ஒரு வெள்ளி கிண்ணம் இருந்தது, அந்த வெள்ளி கிண்ணத்துல நிறைய நெய்ய வெண்ணைய நிரப்பி அவரை திரியிட்டு ஒரு தீபம் கொடுத்தாராம். சத்தியபூர்ண தீர்த்தர் அகமகிழ்ந்து ஆசீர்வாதம் பண்ணாராம். இந்த தீப தானத்தை எனக்கு நீ கொடுத்ததுனால இந்த தீபத்தை போன்று உன்னுடைய புகழும் பிரகாசிக்கும், நன்றாக பிரகாசிப்பாய், உன் குடும்பமும் நன்னா செழிச்சு நல்லா ஆரோக்கியமா இருக்கும்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவர் என்ன பண்ணாருன்னா, தேச யாத்திரை கிளம்பிட்டார், தீர்த்த கஷேத்திர யாத்திரை கிளம்பிட்டார் சத்யபூர்ண தீர்த்தர். ஆஸ் யூஸ்வல் சன்னியாசிகள் வந்து ஒரு இடத்துல 2 நாளைக்கு மேல 4 நாளைக்கு மேல தங்கக்கூடாதுன்றது சாஸ்திரம். அவர் ஆஸ் யூஸ்வல் தேசாந்திர யாத்திரை கிளம்பிட்டார். தேசாந்திரம்னா என்ன சொல்ல வருது, தீர்த்த கஷேத்திர யாத்திரை கிளம்பிட்டாராம் சத்யபூர்ண தீர்த்தர்.
அப்புறம் பல காலம் கழிச்சு கிருஷ்ணாஜிக்கு பாபு ராவ் அப்படின்னு ஒரு குழந்தை பிறந்துதான். அந்த குழந்தைக்கு பேர் பாபு ராவ். இந்த பாபுராயர் என்ன பண்ணாரா, இவரும் காஞ்சி வரதனுடைய தீவிர பக்தரா இருந்தாராம். அப்ப என்ன பண்ணாரா, அந்த ஆண்ட நவாபு, அந்த ஊரை ஆண்ட நவாபு என்ன பண்ணாரா, இவரை தன்னுடைய பணியாளரா வந்து அமர்த்திக்கணும்னு ஆசைப்பட்டாராம். தன்னுடைய கோர்ட்டுல வந்து இவர் கிருஷ்ணாஜிக்கு நிறைய மரியாதை இருந்துதான். இதை கேள்விப்பட்ட முன்னாடி இருந்த நவாபு, பிறகு வந்த நவாபு என்ன பண்ணாராம், சததுல்லா கான்னு பேர் அவருக்கு. அந்த சததுல்லா கான் வந்து கூப்பிட்டாராம், நீ என்னுடைய அரசவையில பிரதம மந்திரியா இருங்களேன்னாராம். முதல்ல பாபுராயர் தயங்கினாராம், தன்னோட குருவை தியானம் பண்ணிட்டாராம் சத்தியபூர்ண தீர்த்தரை இருப்பான்னாரா. பிற்காலத்துல இவரும் வந்து என்னது பாபுராயரும் அந்த சததுல்லா கான் கிட்ட மந்திரியை ஒரு இதுவா பணியாற்றி இருந்தாராம். இந்த பாபுராயருக்கு பெருமாள் வரதராஜ பெருமாள் மேல அபரீதமான பக்தி. இந்த அதாவது எப்படின்னா, வீட்டுல ஆத்துல ஒரு அழகான பெருமாள் வரதராஜ பெருமாள் விக்கிரகம் வச்சுட்டு இருப்பாராம். டெய்லி அதுக்கு பூஜை பண்ண பிறகுதான் சாப்பிடவே சாப்பிடுவாருன்னா அவரோட பக்தி எப்படிப்பட்டது பாருங்க. ஒரு நாள் மற்ற வேலையெல்லாம் கூட தினமும் பூஜை முடிச்சுதான் கவனிப்பாராம் அவர் அலுவல்லாம். ஒரு நாள் என்ன ஆச்சு, பெருமாளுடைய திருவிழா இது அவரோட திருவிளையாடல் தான் அந்த கோவில் எழும்புறதுக்கு. ஒரு நாள் பாபுராயர் என்ன பண்ணாரா, கோவிலுக்கு வரத்துக்கு தாமதம் ஆயிடுதான், கொஞ்சம் பயங்கர லேட் ஆயிடுச்சு. யூஸ்வலா என்ன பண்ணுவாள்னா, அன்னைக்கு இருந்தக்கூடிய பரிசாரக அர்ச்சகர்கள் எல்லாம் பட்டர்லாம் என்ன பண்ணிருந்தாலும், பாபுராயர் வர நேரமாச்சுன்னு ரொம்ப நேரம் காத்துட்டு இருந்தாராம். பாபுராயர் வந்து அந்த உரிய நேரத்துக்குள்ள வராதனால அப்ப பெருமாள் என்ன பண்ணாரா, உற்சவர் வந்து மலை இறங்கி, மலை மேலதான் வரதராஜர் இருக்காரு அத்திகிரிங்கிற மலை மேல, அந்த மலை மேல இருந்து உற்சவர் இறங்கி அப்ப புறப்பாடு கொண்டு விட்டாராம். இதை பார்த்த பாபுராயர் கொஞ்சம் தாமதமா வந்து சேர நடந்ததை தெரிஞ்சுன்றது ரொம்ப வருத்தமுற்ற பாபுராயர் என்ன பண்ணாரா, ஒரு என்ன சொல்றது, ஒரு வாரம் அப்படியே வந்து நீர் ஆகாரம் கூட பருகாம வரதராஜர்கிட்ட முறையிட்டார். என்ன பாவிச்ச இன்னைக்கு நான் உன்னை இவ்வளவு லேட்டா தரிசனம் பண்ற நிலையாயிடுத்துன்னு சொல்லிட்டு வருத்தத்தோட என்ன பண்ணாரா, அவ 9 நாள் வந்து அவர் நீர் ஆகாரம் எதுவும் சாப்பிடலையாம். இது வரதருக்கே இவ்வளவு அவருடைய கடுமையான விரதம் வந்து பிடிக்கலையாம். உடனே என்ன பண்ணாரா வரதராஜ பெருமாள் என்ன தெரியுமா பண்ணாரா, அவரோட கனவுல வந்து பாபுராயா இங்கேருந்து தெற்கு நோக்கி நீ போ, அந்த சைடு நீ போற ஒரு இடத்துல வந்து நீ கோவில் எனக்கு கட்டு அப்படின்னாராம். நான் எங்க போய் கட்டுறது அப்படின்றது கேட்கும் போது மறுநாள் பாபுராயர் வந்து தெற்கு பக்கம் போகும்போது என்ன ஆச்சுன்னா, ஒரு அந்த தெற்கு சைடுக்கு வரதராஜர் காட்டிய தெற்கு சைடு பக்கம் போகவே என்ன ஆச்சான், ஒரு நிலத்தை தேர்ந்தெடுத்தாராம். அந்த நிலம் அவருக்கு சரிப்பட்டு வரலையா. இப்படியே போக போக பாபுராயருக்கு ஒரே வருத்தமா, எப்படி நான் கோவில கட்டுறது அப்படின்னு வருத்தத்துல இருக்க பாபுராயர் பெருமாள்கிட்ட வேண்டினாரா, திருப்பி வரதராஜருக்கே வேண்டினாரா. வரதராஜர் சொன்னாரா அந்த மாதிரி வந்து வரதராஜ பெருமாள், பாபுராயர் இங்க இன்னும் கொஞ்சம் கிலோமீட்டர் போ, கொஞ்சம் தூரம் நட, ஒரு இடத்துல பாம்பு பூத்து இருக்கும், அந்த இடத்துல பசுமாடு வந்து பால் கொறிஞ்சுன்னு இருக்கும், அந்த இடத்துல நீ எனக்கு கோவில கட்டுன்னாராம். பாபுராயர் பெருமாள் வழிகாட்டினது போலவே பாபுராஜர் அந்த இடத்தை அடைய என்ன ஆச்சுன்னா, அந்த இடத்துல வந்து பசுமாட்டு வந்து புத்து கீழே பால் பொரிஞ்சுட்டு இருந்தது. பாபுராயர் என்ன பண்ணாரு, அந்த புத்தெல்லாம் வந்து இது சரி மண்டி கிடந்த புற்றுக்கள். ஆனா அந்த இடத்துல இன்னொரு இன்ச என்னன்னா செடி கொடிகள் வளர்ந்து கொண்ட துஷ்ட சக்திகள்லாம் இருந்துதான். கொஞ்சம் தயங்கின பாபுராயர் என்ன பண்ணாரா, பெருமாள் பயப்படாத நீ பாட்டுன்னு உன்னுடைய கைங்கரியத்தை கவனிப்பான்னு சொல்லவே காட்டை திருப்பி என்ன பண்ணாரு, அந்த காட்டை திருப்பி அந்த இதெல்லாம் போயிடுதான். அந்த புத்து கீழே தோண்டவே 2 ஆஞ்சநேயர் விக்கிரகம் கிடைச்சுதான் பாபுராயருக்கு சுயம்புவா. ரைட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாரா பாபுராயர் என்ன பண்ணார், கோவிலை வித்தாரமா கட்டினாராம். வித்தாரமா கட்டினார்னா யோசிச்சு பாருங்க, அங்க மக்கள் எல்லாம் கொண்டு அமைச்சு 5 பிராகாரம் எல்லாத்தையும் கட்டி ராஜகோபுரம் எல்லாம் கட்டி வித்தாரமா கோவிலை கட்டி ஒரு நல்ல நாள்ல வரதராஜ பெருமாளை பிரதிஷ்டை பண்ணாராம். வரதராஜ பெருமாள் தாயார. அது மட்டும் இல்லாத அந்த கோவில்ல வந்து என்ன பண்ணார், ஆஞ்சநேயரும் பிரதிஷ்டை பண்ணாராம். ஆஞ்சநேயர் அடுத்தது அந்த அவருக்கு சுயம்புவா கிடைச்ச ஆஞ்சநேயர், மொத்தம் 3 ஆஞ்சநேயர் அந்த கோவில்ல இருக்காரு. ரைட்டு. மத்தமும் ஆண்டாள் மத்த ஆழ்வார் ஆச்சாரியால் அந்த சன்னதிகள்லாம் கூட வந்துதான். சரி, பல காலம் போக இப்ப அந்த கோவில் ரொம்ப ஒரு பரிதாப நிலையில தான் இருக்கு. அதாவது என்ன சொல்றது, 2 5 பிராகாரம் இருந்த இடங்கள்லாம் ஆக்கிரமிப்புல இருக்கு. 2 அறநிலைத்துறைக்கு சொந்தமான இடம் தான் அதெல்லாம். என்ன சொல்ல வருது, இதெல்லாம் கொஞ்சம் வருத்தத்துக்குரிய விஷயங்கள். அந்த கோவில் வந்து ஒரே புதர் வண்டி கிடக்கு. வெறும் மேல வந்து கருங்கல் தளம், மத்தவெல்லாம் செங்கல் கட்டுமான தளம் இந்த கோவில்ல. இந்த மாதிரி வந்து என்ன சொல்றது, ரொம்ப ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம் தான். முன்னாடி வரதராஜ பெருமாள் இந்த கோவிலுக்கு எழுந்தருள்வார். சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். இந்த வரதராஜ பெருமாள் ரொம்ப வரப்பிரசாதியானது. இவருக்கு ஒரு நல்ல நாள்ல குறிப்பா அவருடைய ஜென்ம நட்சத்திரம் வந்து ஹஸ்த நட்சத்திரம், வரதராஜ பெருமாளுடைய நட்சத்திரம். அன்னைக்கு வரதராஜ பெருமாளுக்கு திருமஞ்சனம் கண்டுரலை பண்ணிட்டு, தாயாருக்கும் பெருமாளுக்கும் திருமஞ்சனம் கண்டுரலை பண்ணிட்டு அவருக்கு என்னது தோசை, அவருக்கு வந்து நீங்க வந்து தோசை நெய்வேத்தியம் பண்ணா நிச்சயம் குழந்தை பாக்கியம் நிச்சயம்ன்ற அந்த தாயார் பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணா கோவில்ல கைங்கரியம் பண்ற விஜேந்திரனுங்கிறவர். இந்த கோவில கைங்கரியம் பட்டர் பேர் ரங்கசாமி பட்டர்னு பேரு. அவர் ஒரு காலம் பூஜை நடந்துட்டு இருக்கு இந்த ஆதரவுல, ஊர் மக்களுடைய ஆதரவுல. அது மட்டும் இல்லாம வரதராஜ பெருமாளுக்கு தோசை நைவேத்தியம் பண்ணா நோய் நொடிகள்லாம் தீரும்ன்றா. அது மட்டும் இல்லாம இஞ்சியும் வெல்லமும் கலந்து வரதராஜ பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணா வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள்லாம் தீரும் அப்படின்றது ரொம்ப வரப்பிரசாதியானது. இந்த பாபுராயன் பேட்டை வரதராஜ பெருமாளுக்கு ஒரு, அதாவது என்ன சொல்றது, பிரதி மாதத்துல ஹஸ்த நட்சத்திரம் ஒரு நாளாவது, வருஷத்துல ஒரு நாளாவது வந்து லட்சார்ச்சனை நடக்கும் இந்த பாபுராஜ பெருமாள், பாபுராயன் பேட்டை வரதராஜ பெருமாளுக்கு. இன்னைக்கு இந்த ஊர்ல வந்து 2 பிராகாரம் இருந்து ரொம்ப செரி வந்து ரொம்ப பரிதாப நிலையில இருக்கக்கூடிய கோவில். தலவிருட்சம் வந்து பாதிரி மரம் இந்த கோவிலுக்கு. இன்னொரு சிறப்பு இந்த கோவில் ஆஞ்சநேயர். இந்த ஆஞ்சநேயர் என்ன பண்ணாரா, சென்னையிலிருந்து ஒரு பக்தர் என்ன பண்ணார், சென்னை திருவல்லிக்கேணியில இருக்கிற குளக்கரையில கிட்ட இருக்கிற உத்தராதி மடத்துக்கு இந்த ஊர் ஆஞ்சநேயர் எடுத்துட்டு போனாராம். அவர் பாரார தாண்டி வரதுக்குள்ள இந்த விக்கிரகம் கணக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆஞ்சநேயர் விக்கிரகம் அவரால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல, அவ்வளவு கனமா எடுத்தான். உடனே ஆஞ்சநேயருக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த கோவிலே ஆஞ்சநேயரை வச்சுட்டாராம் கொண்டு. இந்த கோவில குறிப்பா புத்திரபாக்கியம் பண்றது என்னன்னா, பெருமாள் தாயாருக்கு ஹஸ்த நட்சத்திரம் அன்னைக்கு திருமஞ்சனம் பண்ணி அலங்காரம் பண்ணி தோசை தளிகள் நைவேத்தியம் பண்ணா நிச்சயமா பெருமாள் வந்து புத்திர பாக்கியத்தையும் நடத்தி வைப்பார், கல்யாணத்தையும் உங்களுக்கு கொடுப்பாருங்கிறது சின்னம். பாபுராஜன்பேட்டை வரதராஜ பெருமாள் கோயில் வந்து திரும்பி வந்து பொலிவு பெறணுங்கிறதுக்கு விருப்பப்படுறவா என்ன பண்றவனா, நீங்க தயவு செய்து இந்த உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நிதி உதவி பண்ணுங்க இந்த கோவிலுக்கு. பெருமாளுடைய கோயில் பொலிவு பெறட்டும். அந்த மாதவனோட திருக்கோயில் தன் அருள்மழையை அவன் பொரியட்டும். முத்தி தெய்வம் முகில் வண்ணர் வந்தார்னு தேசிகன் சொல்றார். அந்த முகில் வண்ணரா நானே எம்பெருமான் வந்து அந்த உங்கள் மீது அருள்மழையை நிச்சயம் பொய்வான்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. ஸ்ரீ வரதராஜோ விஜயதே. அடுத்த கோவிலுக்கு நம்ம போகலாம். அடுத்த கோவில் நம்ம பார்க்க போறதுன்றது கொஞ்சம் பிரசித்தி பெற்ற கோவில் தான். ஆனா பட் நான் உங்க எல்லாருக்கும் ஸ்ரீரங்கம் அப்படின்னாலே தெரியும். திருச்சி காவேரி கொள்ளிடத்துக்கு மத்திய இருக்கக்கூடிய அற்புத சுயம்பக்த கஷேத்திரம் ஸ்ரீரங்கம். இதுக்கு முன்னாடி பஞ்சரங்க கஷேத்திரம்னே பேரு. இந்த ஸ்ரீரங்கத்தை மத்திய ரங்கம்னு சொல்றது உண்டு. ஆதிரங்கம்னாலே ஸ்ரீரங்கப்பட்டினத்தை தான் சொல்லுவா. அப்பான ரங்கம்னா கோவிலடி, மத்திய ரங்கம் ஸ்ரீரங்கம், பரிமள ரங்கம் திரு இந்தளூர். அதே போல சாரங்கராஜன் திருக்குடந்தை இப்படின்னு பஞ்சரங்கத்தை சொல்லப்படுகின்றது. மொத்தமா இந்த பஞ்சரங்கங்களும் திவ்ய தேசம் தான், ஸ்ரீரங்கப்பட்டினம் தவிர. முதல்ல ஆதிரங்கமே ஸ்ரீரங்கப்பட்டினம்னு தான் எல்லாருக்கும் சொல்றது இந்த பஞ்சரங்க கஷேத்திரங்கள்ல. ஆதிரங்கம் ஸ்ரீரங்கப்பட்டினம், அடுத்தது அப்பான ரங்கம்ங்கிற கோவிலடி, மத்திய ரங்கம்ங்கிற ஸ்ரீரங்கம், அடுத்தது பரிமள ரங்கம்ங்கிற திரு இந்தளூர், அப்புறம் சாரங்கனுங்கிற திருக்குடந்தை சாரங்கபாணி. இந்த அஞ்சுமே பிரசித்தி பெற்ற கஷேத்திரங்கள். மத்திய இப்ப இந்த கோவில் வந்து எங்க வேணா ஸ்ரீரங்கத்துக்கு முந்தைய திருவரங்கம்னு சொல்லப்படுறது, பல வருஷங்களா செவி வழியா சொல்லப்படுகின்றது. ஆதி திருவரங்கம் அப்படின்னு பேரு. ஏற்கனவே சொன்னது போல ஆதி திருவரங்கம் ஸ்ரீரங்கப்பட்டினம்னு பஞ்சரங்க கஷேத்திரத்துல நான் சொன்னேன், அடியன் சொன்னேன். மைசூர் கிட்ட இருக்கு, காவேரி நதியோட ஓரத்துல. அதுவும் காவேரி நதியோட ஓரத்துல இருக்கு. அங்கும் காவேரி ஓடுறது மைசூர் கிட்ட. கபினி அந்த நதிகள் ஓரத்துல வந்து ஸ்ரீரங்கப்பட்டினம் பெருமாள் இருக்கார். ஆனா இங்க இந்த கோவில் வந்து எப்படின்னா ஸ்ரீரங்கத்துக்கும் முந்தைய பழமையான கோவில்னே சொல்றா. இது எங்க இருக்குன்னா விழுப்புரத்துக்கிட்ட இருக்கு. குறிப்பா திருவண்ணாமலையில இருந்து மணலூர்பேட்டை போற வழியில தென்பெண்ணை ஆற்றங்கரையோரத்துல இந்த கோவில் இருக்கு. கள்ளக்குறிச்சி கிட்ட இருக்கு ஆதிரங்கம்னு, மணலூர்பேட்டை கிட்ட. அதாவது எப்படின்னா விழுப்புரத்துல இருந்து திருவண்ணாமலையில இருந்து விழுப்புரத்துக்கு போறோம்ல பஸ், அந்த பஸ் வழியா நீங்க போனீங்கன்னா இது ஒரு மணலூர்பேட்டை வரும். அந்த மணலூர்பேட்டையில இருந்து கள்ளக்குறிச்சி போற வழியில தென்பெண்ணை ஆறு வரும். அந்த தென்பெண்ணை ஆறுடைய ஓரத்துல இருக்கு அந்த ஆதி திருவரங்கம் கோயில் கள்ளக்குறிச்சி கிட்ட. குறிப்பா கள்ளக்குறிச்சி மாவட்டம் விழுப்புரம் கிட்ட கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம்ங்கிற கிராமத்துக்கு, சங்கராபுரம்ங்கிற ஊருக்கிட்ட அந்த ஆதி திருவரங்கம் இருக்கு அப்படிங்கிற ஊர் இது. இது தென்பெண்ணை ஆறோட பக்கத்திலேயே இருக்கு. இன்னும் கொஞ்ச தூரம் தென்பெண்ணை ஆறோட பக்கம் போனீங்கன்னா அரகண்டநல்லூர்னு ஒரு ஊர் வரும். அரகண்டநல்லூருக்கு அடுத்தது அந்த பக்கம் தென்பெண்ணை ஆறு பக்கம் போனீங்கன்னா இது இருக்கு. அதனுடைய நதிக்கரையோட ஓரத்துல வந்து ரகுத்தம தீர்த்தரோட மூல பிருந்தாவனம் இருக்கு, தட்சிண பினாகின்னு. அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சம் தூரம் போனா வீர சோழ இது அந்திலிங்கிற ஊர் இருக்கு. அங்க ஒரு நரசிம்மர் இருக்கார். அங்க தாண்டி அதை தாண்டி முகையூர் சித்தலிங்க மடம், அதெல்லாம் தாண்டி போனீங்கன்னா வந்து இது இருக்கு. அது என்னது, கோடங்கல் வழியா தாண்டி போனா வீர சோழபுரம்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க சத்யநாத தீர்த்தங்கிற மகானுடைய பிருந்தாவனம் இருக்கு. ரகுத்தம தீர்த்தர், சத்யநாத தீர்த்தர், சத்யபிரமோத தீர்த்தர் 3 பேரோட பிருந்தாவனமும் இந்த விழுப்புர பிராந்தியம். இது 2 10 2 மகான்களோட பிருந்தாவனம் திருக்கோவிலூரும், இந்த பிருந்தாவனம் வீர சோழபுரத்துலயும் இருக்கு. சரி, ரைட், விஷயத்துக்கு வருவோம். அந்த பிரசித்தி பெற்ற விழுப்புரம் கஷேத்திரத்துக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கிற சங்கராபுரம் கிட்ட இருக்க ஆதி திருவரங்கம் கோயிலுக்கு வருவோம். ஸ்ரீரங்கத்துக்கு முந்தைய திருவரங்கம்னு சொல்லப்படுகின்றது. இது ஆழ்வார்களால மங்களாசாசனம் பரப்படாத கோவில் தான். பட் பல பேர் இந்த கோவிலுக்கு திருமங்கை ஆழ்வார் இந்த கோவிலை நோக்கி பாடினார்கள் சொல்றது உண்டு செவி வை செய்தியார். இருந்தாலும் இது ஒரு அனுமான தலம். முந்தைய திருவரங்கமா இருந்தால் அனுமான தலம் தான், மங்களாசாசனம் செய்யப்படாத சன்னதி. சரி, ரைட்டு. இந்த திருவரங்கத்துல பெருமாள் எப்படின்னா ஸ்ரீரங்கத்து ரங்கநாதரோட கொஞ்சம் பழமையானவர் தான். 5000 வருஷம் கொஞ்சம் பழமையான பெருமாள். எப்படின்னா விஸ்வகர்மாவால் பிரதிஷ்டை பண்ணப்பட்ட மூர்த்தி. பகவான் சொல்ல விஸ்வகர்மாவால் பிரதிஷ்டை பண்ணப்பட்ட மூர்த்தி. மிக நீண்ட ரங்கநாதன், நீண்ட ரங்கநாதன் இவர். இந்த கோவில்ல இருக்கக்கூடிய ரங்கநாதரை பார்த்தெல்லாம் மிக நீண்ட திருமேனி, ஆதிசேஷன் மேல சயனம் கொண்டு கீழ நாபியில பிரம்மாக்கு வேத உபதேசம் பண்ணிட்டு கால் திருவடியில ஸ்ரீதேவி பூமாதேவியோட கீழ கருடாழ்வாரோட சேவை சாதிக்கிற பெருமாள். மிக நீண்ட பெருமாள் இவர். அது மட்டும் இல்லாம தாயார் ரங்கநாயகி தாயார். அது மட்டும் இல்லாத இந்த கோவில் புஷ்கரணி சந்திர புஷ்கரணி. சந்திரன் தன்னுடைய சாபம் தீர இந்த பெருமாளை சேவிச்சவனால அந்த கோவிலுக்கு பேர் சந்திர புஷ்கரணின்னு பேரு. சரி, இந்த கோவிலும் புத்திரபாகியம் அருளக்கூடிய கோவில். திருமணமாகாதவர்களுக்கும் புத்திரபாகியம் அருளதுக்கும் சித்தப்பிரமை இருக்கிறவர்களுக்கும் சித்தப்பிரமை நீக்கும் கோவில் தான் இந்த கோவிலுக்கு ரொம்ப விசேஷம். எப்படின்னா இந்த பெருமாள் வந்து எப்படின்னா முன்னோடி காலத்திற்கு ஒரு அழகிய தலபுராணம் உண்டு. இந்த பெருமாள் எப்படி இங்க எழுந்தருள்னாருன்னு. அதாவது எப்படின்னா இந்த பெருமாள் இதுக்கு முன்னாடி முன்னொரு காலத்துல பிரளய காலத்துல பிரம்மா கிட்ட பகவான் வந்து வேதத்தை உபதேசம் பண்ணாராம். வேதநாயக வேத நாராயணன வேத பிரதிபாத்தியனான எம்பெருமான். அப்ப என்ன ஆச்சு, அந்த பிரம்மா கிட்ட 4 வேதங்கள், ரிக் யஜு சாம அதர்வ 4 வேதம். அந்த 4 வேதங்களையும் சோமுகனுங்கிற ஒரு அரக்கன் என்ன தெரியுமா பண்ணா, எடுத்துட்டு போய் கடலுக்கு அடியில ஒளிச்சு வச்சானா. இப்ப பிரம்மா உடனே வருத்தம், ஏன்னா வேதங்கள் இல்லாத பிரம்மாவால சிருஷ்டி பண்ண முடியாது. இப்ப சிருஷ்டி தடைப்படுறது, லோக சிருஷ்டி. உடனே பிரம்மா போயிட்டு வருத்தத்தோட அப்பாவான விஷ்ணு கிட்ட போய் சொல்றாரு, அப்பா என்னுடைய வேதத்தெல்லாம் இந்த சோமுகனுங்கிற அரக்கன் வந்து திருடிட்டு போய் அந்த கடல் அடியில ஒளிச்சான், இதனால சிருஷ்டி தடைப்பட்டுருச்சு, லோக சிருஷ்டி, நீங்க தான் என்ன காப்பாத்தணும்னாராம். உடனே பெருமாள் என்ன பண்ணாரா, மீன் வடிவம் கொண்டு மத்திய ரூபம் கொண்டு அந்த சோமுகாசுரனை அழிச்சு அப்புறம் இந்த தலத்துல வந்து ஆதி ரங்கநாதனா பள்ளி கொண்டு, என்ன பண்ணாரா, வேத முத்திரையுடன் பிரம்மாக்கு நான்முகனுக்கு வேதங்களை உபதேசம் செய்தார் எம்பெருமான், வேத நாராயணனான எம்பெருமான் ஹரி.
அப்புறம் என்ன ஆச்சுன்னா இந்த தேவர்களுமே வந்து இந்த கஷேத்திரத்துல வந்து வணங்கினான். ஆதி திருவரங்கம்னு கொண்டு இந்த கஷேத்திரத்துல தேவர்கள் இந்திரன் முதலான தேவர்கள் எல்லாம் வந்து இந்திர பிரம்ம ருத்ராதிகள் எல்லாரும் இந்த கஷேத்திரத்துல வந்து அவரை சேவிச்சாலாம். அதனால இவர் ஆதி திருவரங்கமா இருந்துதான். சரி, தன்னோட அவதார நோக்கம் நிறைவேறிடுத்து இந்த தென்பெண்ணை ஓரத்துல இவர் வந்து பள்ளி கொண்டார் பெருமாள். தேவர் முதலான அமரர்கள் எல்லாரும் வந்து கந்தர்வர்கள் வானவர்கள் எல்லாரும் வந்து அவரை இங்க சேவிச்சாலாம். சரி ரைட்டு, தன்னோட அவதார காலம் வந்து சங்கல்பம் முடிஞ்சு கொடுத்து பகவான் வந்து திரு பரமபதத்துக்கு கிளம்ப தயாரான ஸ்ரீவைகுண்டத்துக்கு. இப்ப இங்க இருக்கிற ஊர் மனுஷாலாம் என்ன பண்ணாலும் அகிலத்துல இருக்கிற மனுஷாலாம் பகவானோட பிரிவை தாங்காது வருத்தம் உடனே என்ன பண்ணாரா, கவலைப்படாதீங்க உங்களுக்கோசரம் நான் இங்க வந்து அர்ச்சா திருமேனியா ஏழுறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரா, விஸ்வகர்மா தேவலோக சிற்பி விஸ்வகர்மாவை கூப்பிட்டு தெய்வ சிற்பி விஸ்வகர்மாவை கூப்பிட்டு என்ன பண்ணாரா, என்னுடைய திருமேனி ஒன்றை செய் அப்படின்னு சொன்னாராம். இந்த திருமேனியை செய்து மிக நீண்ட திருமேனி ஒன்றை செய்யப்பட்டு அந்த திருமேனி தான் இங்க ஆதி திருவரங்கம் கோவில்ல பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்கு. பெருமாள் சுயம்பு மூர்த்தி, மிக நீண்ட பெரிய பெருமாள், அழகான அழகான பெருமாள் அவர் நிஜமாவே. இந்த கோவில்ல இதற்கு இன்னொரு தல வரலாறு உண்டு. சுதகீர்த்தி அப்படின்னு ஒரு மன்னன் இருந்தானா, சுதகீர்த்திக்கு அப்படின்னு. இந்த மன்னனுக்கு ஒரு நல்ல மனைவி. இந்த அவனுக்கு என்னன்னா எல்லா அரச வாழ்க்கையில எல்லா போகங்களும் இருந்தும் கூட அவனுக்கு என்ன ஆச்சுன்னா இந்த மாதிரி வந்து ஒரே அவனுக்கு புத்தக பேர் இல்லாம அவனை வாட்டிச்சு அந்த சோகம். அப்படி என்ன பண்ணாரா, ஒரு நாள் இப்படி வருத்தத்துடன் பல கஷேத்திரங்களுக்கு சென்று வழிபாடு பண்ணிட்டு இருந்தானா. ஒரு நாள் திரிலோக சஞ்சாரியான நாரத முனிவர் இந்த இடத்துக்கு வந்து சொன்னாராம், தென்பெண்ணை ஓரத்துல குடிக்கொண்டு இருக்கிற ஆதிரங்க கஷேத்திரத்துல இருக்கிற மாலவனை நீ துதி, உனக்கு நிச்சயமா புத்திர பேரை பெருமாள் கொடுப்பாருன்னு சொன்னாராம். அந்த மன்னனும் முறைப்படி உரிய வழிபாடுகள் எல்லாம் செஞ்சு என்ன பண்ணான், நற்பாக்கியம் புத்திர பேரினை பெற்றானா. இவனால அகமகிழ்ந்த பல மன்னர்கள் என்ன பண்ணானா, இந்த செஞ்சி மன்னர்கள்னு பேரு, இந்த பல்லவ மன்னர்கள், கிருத்தகீர்த்திங்கிற பல்லவ மன்னர்கள். இந்த பல்லவ மன்னர்கள் பல காலம் இந்த கோயில்களுக்கு பல திருப்பணிகளை செய்துள்ளார்கள். பல திருப்பணிகளை செய்தார்கள். அவர்கள் கோவில்களை சில கல்வெட்டுகளே அதனை குறிக்கின்றன. அந்த கோவிலுக்கு இந்த பல்லவ மன்னுடைய மன்னன் அனைவருமே சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த கோவில்களுக்கு பல திருப்பணிகளை செய்து பல கல்வெட்டுகள் இந்த கோயில் காண கிடைக்கின்றன பல்லவ மன்னர்களுடைய திருப்பணிகளை பற்றி. இது மட்டும் இல்லாமல் இந்த கோவில்ல இருக்கக்கூடிய பெருமாளுக்கு விசேஷம் என்னன்னா இசை சிற்பம்னு கோவில் இங்க ஒண்ணு இருக்கு. நீங்க ஒரு சிற்பத்தை தட்டினா அந்த இடத்துல இருந்து சப்த துவரமும் கேட்கும். சரி கமா பாத நீ அப்படின்னு ஒரு சிற்பத்தை ஒரு இடத்தை இப்படி டப் அப்படின்னு தட்டா சரி கமா பாத நீ அப்படின்னு ஒரு இசை சிற்பம் இந்த கோவில் ரொம்ப வரப்பிரசாதியானது, ஒரு அபூர்வமான சிற்பம் அது. கல்லிலே ஸ்வரம் கண்டான் தமிழன் அப்படின்னு சொல்லலாம். இசை கண்டான் தமிழன், இசை வடித்தான் தமிழன், பெருமையா சொல்லிட்டே போகலாம் இதை நம்ம. தாயார் வந்து ரங்கநாயகி தாயார்.
மற்றும் இந்த கோவில் அற்புதமான ராமர் விக்கிரகம் ஒண்ணு இருக்கு. ராமர் சீதா அந்த திருமேனியை பார்த்தாலே வந்து எப்படி ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய திருமேனி. ராமர், சீதா, லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர் வந்து வளைஞ்சு நெளிஞ்சு பவ்யமா இப்படி இருப்பாராம். தாம் தன்னுடைய தூதனுங்கிற அடக்கத்தை காமிக்கிறதுக்கு ராம தூதன்னு அந்த மாதிரி ஒரு சிற்பத்தை வந்து எங்குமே நம்ம பார்க்கும்போது நம்மள அறியாமலே வந்து நமக்கு என்ன மெய் சிலிர்க்கும். அப்படிப்பட்ட சிற்பம் இது. இந்த கோவில்ல பெருமாளை வந்து நீங்க வந்து ஒரு 48 நாள், ஆக்சுவலி ஒண்ணு 48 நாள் கூட வேண்டாம், அவரை வேண்டிட்டா போறோம், உங்களுக்கு குழந்தை பேரு அந்த ரங்கநாதர் விஷயம் தந்துடும். ஏன்னா சுதகீர்த்திங்கிற பல்லவ மன்னனுக்கே அருளினவர் இவர். அடுத்தது இந்த கோவில்ல சித்தப்பிரமையும் ஒண்ணும் இல்லை. இந்த கோவிலுக்கு வந்துட்டு ஒரு 48 நாள் அந்த புனித தென்பெண்ண நதியில நீராடி பெருமாள் சன்னதியில தீர்த்தம் சாப்பிட்டா மனம் சம்பந்தப்பட்ட வியாதிகள் நிச்சயமா தீரும். ஒண்ணு சைல்டு திருமணம் ஆகாதவருக்கும் அவர்களுக்கும் திருமணமாகும், குழந்தை பேர் இல்லாதவருக்கும் குழந்தை கிடைக்கும், மனநலம் சரியில்லாதவர்களுக்கும் எம்பெருமான் மனநிலையை குணப்படுத்தி அவர்களுக்கு ஆனந்தமான வாழ்வை தருவார் என்பது திண்ணம். இந்த கோயில்ல வேற சன்னதிகளும் இருக்கு. வரதராஜன், தேசிகன், கிருஷ்ணன், பாமா ருக்மணி சமேத வேணுகோபாலன், ஆண்டாள், நிறைய சன்னதிகளும் உண்டு. கருடாழ்வார் உண்டு. ஸ்ரீரங்கம் போலவே எங்க பெருமாளுக்கு பாதம் உண்டு. சந்திரன் தன்னுடைய தோஷத்தை நீங்க இங்க ஒரு குளம் உருவாக்கி நீராடினதுனால ஸ்ரீரங்கத்துக்கு போலவே எங்க சந்திர புஷ்கரணி அப்படின்னு பேரு இந்த கோவிலுக்கு. இதனால இந்த கோவில் வந்து ரொம்ப வரப்பிரசாதியான கோவில். இப்பதான் ரீசெண்டா அந்த கோவிலுக்கு சம்பரோட்சணமே பண்ணியிருக்கா. நீங்க போய் நிச்சயமா அந்த பெருமாளை சேவிங்கோ நல்லபடியா. உங்களுக்கு புத்திர பேரையும் அருளி உங்களுக்கு திருமண பேரு, புத்திர பேரு மற்றும் நல்ல மனநலமான ஆரோக்கிய வாழ்க்கையை தந்தருள்றதுக்கு காத்துட்டு இருக்கார் மாதவன். நிச்சயமா அந்த மாதவனை போய் சேவிங்கோ, நல்லபடியா நீங்க இருப்பீங்க. அந்த எத்தனை பேர் இந்த கோவிலுக்கு போயிட்டு அந்த எம்பெருமான தர்சனம் பண்ணியிருக்கேன்றதை அடியோட நீங்க பகிர்ந்துக்கலாம் உங்க கமெண்ட் பாக்ஸ்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.